பேதுரு மீன் பிடிக்க போய் மீன் பிடிக்க முடியாமல் ராவு முழுதும் கஷ்டப்பட்டிருக்கான். கையில் போட்டு இருக்குது, வலை இருக்குது, கடல் நிறைய மீன் இருக்குது, ஆனால் மீன் பிடிக்க முடியலை. இப்படித்தான் நம்மளுடைய நிலைமையும். ஆண்டவர் பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கும்படிக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் நம்ம பாவத்திலிருந்து விடுதலை ஆகலை. வேதத்தை பல வகையில் ஆராய்ச்சி பண்ணுறோம். அதனுடைய அர்த்தங்களுக்கு பல அனர்த்தங்களை கொடுத்து முடிவில்லாமல் பரிசேத்தனத்தையும் வேதவாரத்தனத்தையும் நம்முடைய மதியினத்தினால வளர்த்து வச்சுருக்கோம். தேட வேண்டியது ஒன்று தான். மீன் பிடிக்க போனவனுக்கு மீன் தான் பிடிக்கணும். இயேசு கிறிஸ்துவ வந்தவனுக்கு பாவத்திலிருந்து விடுதலை தான் அவன் தேடணும். அதை விட்டுட்டு பல காரியங்களில் மனதை செலுத்துறதுனால என்னத்தை கற்றுக்க போகிறோம்? ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்கிறதா, சனிக்கிழமை ஆராதிக்கிறதா? பிதா பெரியவரா, குமாரன் பெரியவரா? பரிசுத்தாவி அந்நிய பாஷையோட பெறணுமா, வெறுமனை பெற்றா பெறாதா? ஞானஸ்நானம் மூணு நாமத்தினால பெறணுமா, ஒரே நாமத்தினால பெறலாமா? எந்த சர்ச்சு பெரிய சர்ச்சு? பலவித குழப்பங்கள் கிறிஸ்தவர்களுக்கு நிறைய இருக்கு. ஐயா, அவர் தம் ஜனங்களை பாவத்திலிருந்து மீட்டெடுப்பார். இதுதான் இயேசுன்ற பேருக்கு அர்த்தம். இயேசு பாவத்திலிருந்து ஒன்றை மீட்டெடுத்திருக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறாரு. அது தேடணும்னா கண்டுபிடிக்கலாம். பவுல்னு ஒருத்தர் இருந்தான். அவன் நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவன். ஆனால் அவன்கிட்ட இருக்கிற ஒரே குற்றம் கடைசி பிரமாணமாகிய இச்சையாதிருப்ப என்ற பிரமாணத்தை அவனால் காப்பாற்ற முடியலையா. பொய் சொல்லாத, திருடாத, கொலை செய்யாத, மற்ற தெய்வங்களை ஆராதிக்காத, கல்லால் கடவுளை உண்டாக்காத, எல்லாத்தையும் அவன் கைடா பிடிச்சிட்டு தான் இருந்தான். ஆனால் இச்சைன்றது அந்தரங்கத்தில் இருக்கு. இதுலேருந்து எனக்கு விடுதலை இல்லை, தவிக்கிறான். யார் என்ன விடுதலை ஆக்குவா தேடுறான். அவனால தான் சுவிசேஷமே வெளியில் வந்துச்சுங்க. பாவம் வெளிப்படையாக செய்யாத ஒரு மனுஷன்தான் சத்தியத்துக்கு சாட்சியாக வரான். பாவத்திலிருந்து விடுதலை வேணும்னு தேடாத வரைக்கும் சத்தியத்தை நம்ம கண்டே பிடிக்க முடியாதுங்க. நீதிமான் ஆகிறதுக்கான வழியை பவுல் சொல்றான். கிருபைன்னு ஒன்று வெளிப்பட்டிருக்கு. அன்னைக்கு தீர்ப்பு மரணம்னு வந்தது, இன்னைக்கு தீர்ப்பு கிருபைன்னு வந்திருக்கு. அதனால எந்த மனுஷனும் இந்த கிருபையினால இயேசு கிறிஸ்து அளவுக்கு நடத்தப்பட்டு நீதிமான் ஆக்கப்படுவாங்க. அப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, ரெண்டாவது தீர்ப்புன்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய ஞானம் பவுல் கற்றுக்கிட்டது. அதாவது இச்சிக்கவே முடியாதுன்ற ஒரு வாழ்க்கையை தான் இயேசு கிறிஸ்து கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு ஒப்பான பரிசுத்தத்தோட நீதியோட வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் இயேசு கிறிஸ்து கொடுத்துருக்கிறாரு. அதை அடையாம பேதுரு மாதிரி இரவு முழுதும் கஷ்டப்பட்டோம், வெறுங்கையோட நிற்கிறோங்க. வேதத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியோம், சத்தியத்தை கண்டுபிடிக்கலைங்க. இயேசுகிட்ட வந்து பாவத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க தெரியும், முடியும். அதை கற்றுக்கோங்கய்யா.